பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது. பொத்தி வச்ச
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. கொஞ்சம் சாயங்காலமா மடிச்சோம்,
மடி சாயங்காலமா,
கொஞ்சம் சாயங்காலமா
மடி சாயங்காலமா,
அது கூடாது இது தாங்காது, சின்ன வாட காத்து சூடு எத்துது. பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, ஆத்துக்குள்ள நேத்து உன்ன நினைச்சு வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சு, ஆத்துக்குள்ள நேத்து உன்ன நினைச்சு வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சு, கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா இல்ல
இல்ல முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா இல்ல
இல்ல முதுகு தேய்க்கவா.
அது கூடாது மெல்ல பாய் போடு, சின்ன காம்பு தானே பூவை தாங்குது. பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது, ஆளானது ரொம்ப நாளானது. அப்படி முருகப்பெருமானுக்காக அப்படின்னு காத்து கொண்டிருக்கும் எம் கே ஆர் அன்பாளையம் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்போ முருகப்பெருமானை நான் காதலிக்கிற மாதிரி நீங்களே யாராவது காதலிச்சிருக்கீங்களாங்க? அருளை நான் உங்களை தானே கேட்குறேன். என்ன வாய்ப்பு இல்லைன்றியா? மனிதன் பிறந்ததுலேருந்து சாகிற வரையும் காதல் இருக்கணும். காதல் இல்லாமல் உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்தாதான் திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம் தான்.
இன்னும் மறுமை மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது. அப்ப இருமணமும் சேர்ந்தாதான் திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம் தான். இப்ப முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடுங்க.
அஞ்சு படம் வீடுதான், உண்மைதான்.
ம் அஞ்சு படை வீடு. என்னையால இன்னொரு வீடு உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆறாவது படை வீடு சின்ன வீடா இல்லைங்க, பெரிய வீடா.
எப்படி அரண்மனை
அப்போ நீங்க பெருசா எதிர்பார்க்குறீங்க.
அப்படி முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. நான் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போனா சக்கலாத்தி சண்டை வரும் நீங்க நினைக்கிறீங்க?
சக்கலக்க பேபியா?
நான் சொல்றது சக்கலாத்தி சண்டைங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி சண்டை விட்டு கொடுக்க கெட்டு போவது கிடையாது. அதுக்காக எல்லாருமே பெண்கள் விட்டு கொடுக்க முடியுமா? சொத்து தொழிலோட விட்டு கொடுப்பாங்க மனசு வந்து. ஆனா வாழ்க்கையை மட்டும் பங்கு போட யாரும் எந்த பெண்ணும் மனசு வராது. ஏன்னா அவருக்காக நான் அஞ்சு வயசுல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ முருகப்பெருமான் மனசு, ஒரு மனிதனோட மனசு கையகளுக்கு மட்டும்தான். ஆசை என்பது கடல் அளவு, அவ்வளவுலாம் நமக்கு வேணாங்க. முருகன் மனசுல கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும். அவருக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுமா? நினைத்தது யார்? நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம், என்னாவில் ஊர்களம் போவோம் பூந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே
கோவில்
உன்னாதம்
ஏழாவில்
ஊர்களம் போவோம் பூந்தேனே.
நினை
வைகநதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது. மனதில் வந்து விழுந்ததம்மா, விழுந்தது போவாய் எழுந்ததம். கனவில் வந்து தெரிந்ததம்மா, கைகளில் தேரும் புரிந்ததம்மா. நான் தனியாக உலகினை பார்த்து நான் புரியாத உறவிட சேர்த்தி எனக்கோர் கீதம் உன் மனமே படுத்தேனாலும் தினம் தினமே பரவசமானே அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே,
தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்து பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவும் முடியவும் இல்லை, சூடிய பூவில் விடியவும் இல்லை. கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் அன்பே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாடு நான் தானே. நீதான்
நீதானே என் கோவில்.
என் கோவில் உன்னாதம் என்னாவில் ஊர்களம் போவோம் பூந்தேனே. நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே. அப்படி புது காதல் இருக்க ஆசைப்படுறேன். அப்ப அவர் எங்கேயாச்சும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன், நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட மனசை கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு, திருட்டு பையன்.
என்ன
உங்களை போய் நான் தவறா சொல்லுவேனுங்க. இயலிசை நாடகம், இந்த மூன்று இருந்தா தானே நாடகம்.
ம்
ப என்னோட மனசை முருகப்பெருமான் கல்வனா திருடன். அப்ப என்னோட மனசை அவர் திருடிக்கிட்டார். அவருக்காக வழி மீதி விளை வைத்து எப்படி தெரியுமா?
என்ன பண்ண போறீங்க?
ஏண்டி வெள்ளத்தே என்ன தெரியலையா, போடி வெள்ளத்தே என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிறேன் கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோகுது நோகுது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிறேன் கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தான சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
போடி வெள்ளச்சி என புரியலையா?
அத்த மக போல வந்து அங்க எங்க மேவ, அத்து வாழ காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, அத்த மக போல வந்து அங்க எங்க மேவ, அத்து வாழ காட்டில் விட்டு அத்துக்கிட்டு போக, முள்ளிட்ட சாடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காடை இங்கே காட்டில் விட்டு போக, திரையாட்ட கோவிய கூடு ஒரு வார வாசம் வரும், கிறுக்கேத்த மாம்பழ சொல்லு மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை கிறுக்குள்ள வல்ல, உன் புத்திக்கு தேரணும் புள்ள, நான் உடும்புக்கு பிறந்தவன் புள்ள, நான் ஒரு சொல்ல மாறுவதில்லை, நீ வெறுவாய வெள்ளார் விளையாட்டிலே.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆக மொத்தம் ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்ப படிதான் கெஞ்சம் சத்தம் போடி நெஞ்சு கோட்டை சாந்தி வைங்கி கொஞ்சம் கொடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும் அது வாழ பொம்ப சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டுன்னு நீ வந்து நில்லு, ஏன் மொட்டில அடிச்சு நீ சொல்லு, இனி நமக்குள்ள ஏது எமுள்ளு, இனி நாவுக்கு தூரமுள்ள பள்ளு, நான் கொடி போல முந்தான் முடிவா சொல்லு. ஏண்டி வெள்ளச்சி
என்ன தெரியலையா,
ஓடி வெள்ளச்சி
என்ன புரியலையா?
நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிறேன் கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தான பழந்தான் சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்ட வந்தா சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையத்தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவ மனிதா. பத்து மாசம் சுமந்து அவ பட்டினி தான் கிடப்பா, நம்ம பக்குவமா பெத்தெடுக்க பத்தியந்தா இருப்பா. மூச்சடக்கி முக்கூளிச்ச முத்த போல காப்பா, அவ முந்தானையில் தொட்டில் கட்டி முத்தோ நூறு கொடுப்பா. பெத்த புள்ள துடிக்கும் போது பெத்த புள்ள துடிக்கும் போது கண்ணீர் சிந்துமா, அது கண்ணீர் இல்லடா அவ ரத்தம் தானடா. பூமியில நடந்து வரும் தெய்வம் தாண்டா தாயி, அத புரிஞ்சுக்காம பெத்த மனச தவிக்க விட்ட பாவி. ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா.
சினிமாவுல காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ளோ, நிஜ வாழ்க்கையில காதலிச்சா பறிக்குதப்பா பல்லோ. உறக்குறப்போ தலையில தான் எழுதி வச்சதப்பா, ஒரு பொண்ணு ஆணு இஷ்டப்பட்டா அதுவும் என்ன தப்பா? காத்துக்கு ஒரு வேணி இல்லை, காத்துக்கு ஒரு வேலி இல்ல, காதலுக்கும் வேலி இல்ல. ஜாதி மத பேதம் என்ன, சாத்தானுக்கு வேதம் என்ன, நிழலும் மிதிச்சு அழிக்க வந்த முட்டாளு. பூமி சுத்துற மட்டும் காதல் இருக்கும் நீ கேளு. தெரிஞ்சும் அடாதடா எப்பா, அடாதடா அடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்ட வந்தா சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையத்தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா எப்பா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவ மனிதா.
மஞ்ச வெயில் அடிச்சு.